காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
இன்னைக்கு எல்லாரையும் ஆபீஸ்க்கு சீக்கிரம் வர சொல்லியிருந்தேன், நான் மட்டும் லேட்டா போறேன். இனி வீட்டுக்கு போய் பைக்கை வச்சுட்டு கார் எடுத்துட்டு மதுரை போய் பாப்பா. நிலா, உன் போன் ரிங் ஆகுது பாரு.
ம், இந்த பாக்குறேன். ஹலோ,
யாரு நிலா?
இருங்க. ஹலோ, அப்படியா? என்னாச்சு
என்னாச்சு பேபி?
சார்? என்ன சார் சொல்றீங்க? நிஜமாவா? நாங்க ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இப்பதான் சார் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு போயிட்டு கார் எடுத்துட்டு தான் வரணும். எப்படியும் ஒரு ஒன் ஹவருக்கு மேல ஆகும். ம், சரிங்க சார்.
என்ன ஆச்சு?
முத்து.
ஆ, என்ன?
கோமு இல்ல, கோமு.
அவளுக்கு என்ன? அவன் நேரம் ஆபீஸ் போயிருப்பாளே. ஆனா இப்போ உங்க சார் கிட்ட நீ பேசுன.
அங்க பைபாஸ் கட் ஆகுற வழியில கோமு சார் கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளாம்.
இது என்ன கொடுமையா இருக்கு? அம்மா நல்லா கேட்டையா? உங்க சார் அவகிட்ட பிரச்சனை பண்றாரா இல்ல அவ சார் கிட்ட பிரச்சனை பண்றாளா?
தெளிவா தான் கேட்டேன். கோமு தான் சார் கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளாம்.
ஆனா எனக்கு என்னமோ உங்க சாரை பார்த்தா ஒண்ணும் சரி இருக்கிற மாதிரி தெரியல. நீ எல்லாம் லாயர் ஆகுறது சந்தேகம் தான்.
ஏன் அப்படி?
அப்புறம் இப்படி ஒரு ப்ரொஃபசர் கிட்ட படிச்சு நீ எப்படி லாயர் ஆவ?
சீக்கிரம் வர சொல்றாரு, சீக்கிரம் போவோம்.
ஆமா, இதே வேலையா போச்சு நமக்கு.
ஆஹா, அன்னைக்கு உங்க ஃப்ரெண்டை எங்க சார் கிட்ட காப்பாத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளவு வேகமா வண்டியை ஓட்டுனீங்க. இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து என் சாரை காப்பாத்துறதுக்கு வேகமா வண்டியை ஓட்டுங்க.
இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு வெண்ணிலா.
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, பிரச்சனை பண்றது எங்க சார் இல்ல, உங்க ஃப்ரெண்டு தான்.
இந்த இடியட் ஆபீஸ் போகாம என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ அங்க இருந்துகிட்டு. ச்சே.
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
அதான் நான் அப்பவே சொன்ன மாதிரி நீயும் படிச்சுக்கிட்ட மாதிரி தான், நானும் வேலையை பார்த்துக்கிட்ட மாதிரி தான்.
போலாம் போலாம், வேகமா போலாம்.
எல்லாம் என் தலை எழுத்து. ஆனா வெண்ணிலா, உங்க சார் கிட்ட சம்திங் ஏதோ மிஸ்டேக் இருக்கு. அது என்னன்னு பார்க்க சொல்ல உங்க வீட்டுல சொல்லி.
சொல்லுவோம் சொல்லுவோம், இப்ப முதல்ல போவோம்.
ஏய், இப்ப நீ வண்டி விட்டு இறங்க போறியா இல்லையா?
இறங்க முடியாது, வரட்டும். கூப்பிட்டுருக்கீங்கல்ல, என் ஃப்ரெண்டு வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
ஏ ஃப்ராடு, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு நான் பார்த்ததே இல்ல. அன்னைக்கு என்னடா என்ன கையை பிடிச்சி இழுத்து கார்ல போட்டு கூட்டிட்டு வந்துட்டான்ட்டு ஒரே கம்ப்ளைண்ட். இன்னைக்கு பாரு.
எதுவா இருந்தாலும் என் ஃப்ரெண்டு வரட்டும்.
வரட்டும் வரட்டும், நானும் பாத்துக்கிறேன். நானும் ஒரு பொண்ணு ஒரு ஐடி எம்ப்ளாயின்னு மதிப்பு கொடுத்து பேசுனா ரொம்ப தான் பண்ற.
நானும் நீங்க ஒரு லாயர்னு தான் மதிப்பு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டிலாம் நடக்கிறதே வேற தெரியுமா?
என்ன பண்ணுவ?
ஒரே கம்ப்ளைண்ட் தூக்கி உள்ள வச்சிருவேன்.
நீ என் காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிட்டு நியூசன்ஸ் பண்ணதுக்கு நான் தான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஆ வரட்டும் வரட்டும், என் ஃப்ரெண்டு வரட்டும். யாரு யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்னு அப்புறம் பேசிக்கிடுவான்.
ஆ வரட்டும் வரட்டும்.
அண்ணா நீங்க எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் போட்டீங்க? ஒரேடியா போலீஸ்க்கே ஃபோன் போட்டிருக்கலாம்ல.
ஆ அன்னைக்கு அவங்க தானே உனக்காக வக்காலத்து வாங்கிட்டு வந்தாங்க, அப்ப அவங்களுக்கு தான் நான் கால் பண்ணி சொல்லணும்.
அவன்லாம் காரணமே இல்லாம குதிப்பான். காரணம்னு ஒண்ணு கிடைச்சிட்டா விடுவானா? அந்த வந்துட்டான்.
என்ன சார் என்னாச்சு? ஏ கோமு இடியட், எங்க ஏறி உட்காந்துருக்க? ஆபீஸ்க்கு சீக்கிரமா போய் பிரசன்டேஷனுக்கு ரெடி பண்ணுன்னு சொன்னா இங்க கார் மேல குரங்கு மாதிரி தவிக்கிட்டு உட்காந்துருக்க.
கோமு என்னாச்சு?
என்ன சார் ஆச்சு?
முத்து இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு.
நான் சொல்றதை கேளுங்க சார். யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, எனக்கு மீட்டிங்க்கு நேரம் ஆகுது. நான் சொல்றேன் சார் கேளுங்க. நான் ஒரு வேலையா இந்த பக்கம் போய்கிட்டு இருந்தேன். வழியில இந்த பொண்ணு ஸ்கூட்டியை நிப்பாட்டிட்டு தனியா நின்னுட்டு இருந்தாங்க. இறங்கி என்ன ஏதுன்னு கேட்டேன் சார். அதுக்குள்ள காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிட்டு அடம் இறங்க மாட்டேன்னு.
யாரு? நானு.
ஏற்கனவே ஒரு தடவை பாத்திருக்கோம், ஆள் இல்லாத பைபாஸ்ல தனியா நின்னுட்டு இருக்காங்களே, இறங்கி என்ன ஏதுன்னு கேட்போம்னு நினைச்சது ஒரு தப்பா சார்? ஏ இடியட், என்ன சொல்றாரு இவரு?
இந்தா முத்து, நீ முழு கதையையும் கேட்டுட்டு அப்புறமா முடிவு பண்ணு யார் இடியட்டுன்னு. அவர் சொன்னது பாதி கதை தான்.
ஏ ஃப்ராடு, இஷ்டத்துக்கு நீயா ஒரு கதை கட்டி விடாத. ஏற்கனவே ஒரு தடவை உன் கைப்பிடிச்சு இழுத்துருக்கேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வச்சிருக்க என் மேல.
ஆமா இஷ்டத்துக்கு கதை விடுறேன். வேணும்னா அந்த கல்யாண மண்டப சிசிடிவி கேமராவை பார்த்தா தெரிஞ்சிரும்.
பாரு வெண்ணிலா என்னமா பேசுறான்னு.
என்ன கோமு நடந்தது?
என்ன நடந்தது கோமு?
இந்த வினய் மாடு இருக்கான்ல முத்து, அவனால வந்த வேலை தான் எல்லாம்.
ராஸ்கல் என்ன பண்ணா?
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கணும். நான் சொல்ற பொண்ணு இந்த பக்கம் தான் வருவா, ஸ்கூட்டியில தான் வருவா, இந்த பக்கத்துல டேர்ன் பண்ணுவா. இங்க ஆள் நடமாட்டமே கிடையாது. எப்பவாச்சும் ஒரு லாரி போகும் வரும், அவ்வளவுதான். மத்தபடி சனங்கள்லாம் அதிகமா நடமாடுற இடமே கிடையாது இது. இந்த இடத்துல தான் நான் சொல்றதை நீங்க செயல்படுத்தணும்.
Yes sir.
Screw ஆணி எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா?
எல்லாம் இருக்கு சார்.
நான் இதுக்கு முந்தின டைனிங்ல நிற்பேன். அவ அங்க வரவும் நான் இங்க உங்களுக்கு கால் பண்ணுவேன். நீங்க கரெக்டா நான் சொல்ற இடத்துல ஆணி எல்லாத்தையும் போட்டு வச்சிடணும். எப்படியும் அவ ஸ்கூட்டி டயர் பஞ்சர் ஆயிரும்.
Okay sir.
அவ என்ன ஏதுன்னு பாக்குறதுக்கு இறங்குவாளா?
அப்போது நீங்க கொடுத்த மருந்தை கர்ச்சீப்ல தடவி அப்படியே மூக்குல வச்சு ஒரே அமுக்கம் அமைக்கிறணும்.
ம் மருந்துங்க, கர்ச்சிப்புங்க.
மருந்தை கர்ச்சீப்ல ஊத்தி இந்த இடுப்புல சொல்லி வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
ம் குட். உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் வாங்கிக்கோ, காரியத்தை கணக்கச்சிதமா முடிக்கணும். எங்க ஊர் ஆளுங்களையெல்லாம் புக் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா சந்தேகம் வந்துடும். அதனாலதான் இந்த ஊர்ல இருந்து உங்களை பிடிச்சிருக்கேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் பக்கம் கையை காட்டிடவே கூடாது.
அதெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத சார், தொழில் சுத்தமா இருக்கும் எங்ககிட்ட.
ஐயோ சுத்தமா இருக்குமா? என்ன நம்ம இன்னும் குளிக்கவே இல்லை.
தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்கு, ஒரேடியா அப்ப குளிச்சுக்கிடலாம். நான் சுத்தம்னு சொன்னது தொழில நேர்மையா இருப்போம்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா? நான் கூட குளிக்க சொல்லிடுவீங்களோ என்னமோன்னு பயந்துட்டேனே.
சீ சீ, தப்பு தப்பா பேசாத சார். எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
அந்த பொண்ணு யாரு, எதுக்காக கடத்துறோம்?
பொண்ணு எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவ தான், என் ஃப்ரெண்டு. உங்க ஃப்ரெண்டா? அப்புறம் எதுக்கு நான் கடத்தணும்? கூப்பிட்டா வந்துட மாட்டாங்க. ஏய் என்னடா இவன், ஒழுங்கா வேலையை பாப்பீங்களாடா? பேசுறத பார்த்தா பயமா இருக்கு. அதெல்லாம் வேலையை கணக்கச்சிதமா முடிச்சிருவோம். இல்ல உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்களே, எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துக்கிட்டு கூப்பிட்டாலே வந்துருவாங்கல்லன்னு பார்த்தேன்.
இப்போ உங்களுக்கு தேவையில்லாத செலவு தானே, அதுக்கு சொன்னனே. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ சொல்றதை மட்டும் செய் போதும்.
சரி சொல்லு சார், எதுக்கு கடத்துறோம்?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
சார், எந்த ஒரு தொழில இறங்குனாலும் அதோட அடி ஆழம் வரைக்கும் போய் பார்க்கணும். அப்பதான் அந்த தொழில் சக்சஸ் ஆகும். இப்ப என்ன காரணம், எதுக்கு கடத்துறோம்னு தெரிஞ்சாதே கடத்துறதுல நாங்க கொஞ்சம் முழு முயற்சியோட ஈடுபட முடியும். கடத்தி என்ன சார் பண்ண போறோம்?
ஒன்னும் பண்ண போறதில்ல, ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு விட்டுற போறோம். கடத்தி வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு விடுறதுக்கு எதுக்கு கடத்தணும்? தேவையில்லாத செலவு தானே. ஏய் இவன் என்னடா இப்படி பேசிட்டு இருக்கான்? வேலையை ஒழுங்கா பாப்பீங்களா என்னடா?
அதான் சொல்லிட்டேன்ல சார், தொழில் சுத்தமா இருக்கும்.
இங்க பாரு, அவளை கடத்தி ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு விடுறதுதான் என்னோட பிளான். வேற எந்த பிளானும் இல்ல. நீங்க எதுவும் அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க அவளை. என் ஃப்ரெண்டுடா. என்னை திரும்ப திரும்ப சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. உங்க ஃப்ரெண்டுங்கிறீங்க, இவ்வளவு பிரியமா இருக்கீங்க. பேசாம கூப்பிட்டா ஒரு ரெண்டு நாள் வந்துட போறாங்க. ஒரு ரூம்ல அடைச்சு வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு விட்டுருங்கண்ணே. எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு? அடே கிறுக்கா, வாய மூடுறா. சரி ஒன்னும் பேசல, தேவையில்லாம எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டுன்னு பார்த்தேன். இங்க பாருங்க, ரெண்டு பேருக்கும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அவளை கடத்தி ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு விடுறது தான் என்னோட பிளான். அவளை கடத்துறது மூலமா வேற ஒரு ஆளை போலீஸ்ல மாட்டி விட வேண்டியதா இருக்கு. அதுக்கு தான் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மத்தபடி அவளை எதுவும் பண்ணிடக்கூடாதுடா. வேற ஒரு ஆளை போலீஸ்ல மாட்டி விடணும்னா அந்த ஆளையே பேசாம கடத்திடலாம்ல. அடே நீ கொஞ்சம் வாய மூடுறா. சரி ஒன்னும் பேசல.
சரி சார், உன் பிளான் எல்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு சார், பண்ணிடுவோம் சார்.
சரிடா பாத்து பண்ணுங்க, அவ வர்ற நேரம் ஆயிருச்சு, ஒளிஞ்சுக்கோங்க. ஒளிஞ்சுக்கிட்டா அப்புறம் யார் ஆணியை போடுறது? அடே ஆணியை போட்டுட்டு போய் ஒளிஞ்சுக்கோங்கடா. அந்த ஆணி வேற ஏதாவது கார் டயர்லயோ இல்ல ஸ்கூட்டர் டயர்லயோ பட்டு அந்த இது பஞ்சர் ஆயிருச்சுன்னா? ஏய் வேலையை ஒழுங்கா பாப்பீங்களாடா?
அதெல்லாம் பாப்போம் சார். அவன் ரொம்ப பேசுவான், ஆனா வேலையில சுத்தம்.
என்ன சுத்தமோ. சரி பாருங்கடா. அடே என்னை எதுக்கும் மாட்டி விட்டுறக்கூடாதுடா.
நீ போ சார், அதெல்லாம் மாட்டி விட மாட்டோம். அடே ஆணி எங்கடா வாங்க சொன்னேன்ல.
உங்ககிட்ட அப்பதே கொடுத்துட்டேன்லனே.
ஆமாடா ஆமாடா மறந்துட்டேன்.
இந்த மாதிரி ஆணிதான் வேணும்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நம்ம பட்டறையிலேயே நிறைய பழைய ஆணி கிடக்கு, எடுத்துட்டு வந்திருப்பேன். இதுக்கு ஒருக்க புதுசு வாங்கணுமாக்கும், தேவையில்லாத செலவு தானே.
ஒருவேளை விஷயம் போலீஸ் வரைக்கும் போய் இந்த ஆணியை அடையாளம் கண்டுகிட்டு நம்ம பட்டுற வரைக்கும் நம்மளை தேடி வந்துட்டா?
ஆமாண்ணே அதுவும் சரி தானே. சரி போடுங்க போடுங்க. அடே வண்டி வருதுடா, ஓடிருங்க. இன்னே வண்டி வருதான், வாங்க ஓடிடுவோம்.
ஷோ, என்ன சத்தம்? ஐயையோ, இது என்னது இது? ஆணி குத்தி பஞ்சர் ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஆபீஸ் போறது? முத்து வேற இன்னைக்கு சீக்கிரம் வரணும்னு சொல்லியிருந்தான். போச்சு போச்சு, இன்னைக்கு நல்லா காய்ச்சி எடுத்துருவான்.
என்னாச்சு மேடம்?
அண்ணா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
பஞ்சர் ஆயிடுச்சா? எங்க பாப்போம்?
அண்ணா பஞ்சர் ஆனது வண்டி டயரு.
அது அப்புறம் பாப்போம், இப்ப ஒரு நிமிஷம் இரு.
என்னே அப்பதே கர்ச்சீப்ல மருந்து கொஞ்சமா தான் ஊத்துனேன். இப்ப பவர் குறைஞ்சாலும் குறைஞ்சிருக்கும். இப்ப வேணா கொஞ்சம் ஊத்திக்கோங்க.
எது கர்ச்சீப்ல மருந்தா?
அது அறிவு கட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு?
இல்லனே கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துவோம்னு நினைச்சேன். மிச்சம் இருந்தா அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வச்சுக்கிடலாம்ல, செலவு மிச்சம் தானே.
அது இல்லடா, அதை எதுக்கு இப்ப சொன்ன? அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிடாது.
சரி சரி வேலையை பாருங்க.
போடா.
ஆ எரியுதே எரியுதே கண்ணு எரியுதே.
ஏய் ஆ அம்மா அம்மா என்னே என்னே
ஓடியாந்துரு ஓடியாந்துரு ஓடிடுவோம்.
இந்த வந்துட்டேனே வந்துட்டேனே ஓடிடுவோம்னே. ஏக்கா ஏக்கா விட்டுருங்கக்கா விட்டுருங்கக்கா.
யாருக்கிட்ட? அம்மா என் ஸ்கூட்டி டயரை பஞ்சர் ஆக்குனது அப்ப நீங்க தானடா?
நாங்க தான்க்கா நாங்க தான்க்கா.
எதுக்குடா அப்படி பண்ணீங்க? எதுக்கு அப்படி பண்ணீங்க?
ஏக்கா எங்களுக்கு இதுதான்க்கா தொழில். இந்த மாதிரி பைபாஸ்ல கிராஸ் ஆகுற வண்டியில ஆணியை போட்டு டயரை பஞ்சராக்கி அவங்க வண்டியை என்ன ஏதுன்னு நின்று பாத்துக்கிட்டு இருக்க நேரத்துல பேக்க தூக்கிட்டு ஓடுறது எங்களுக்கு தொழில்.
தொழிலு பெரிய தொழிலு. எந்திரா, போலீஸ் ஸ்டேஷன் போவோம், எந்திரா.
அக்கா எப்படிக்கா போறது? அதான் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுல.
பரவாயில்ல, நான் கேப் புக் பண்ணினாலும் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்றேன், எந்திரி.
ஏக்கா எதுக்குக்கா தேவையில்லாத செலவு தானே, அதுக்கு என்னை பேசாம விட்டுருக்கா, நான் ஓடியே போயிடுறேன். இனிமே இந்த மாதிரி யாருக்கிட்டையும் பண்ண மாட்டேன்.
எனக்கு ஆகுற செலவை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், எந்திரி.
ஏக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா விட்டுருக்கா. உன்னைய கூட பிறந்த அக்காவா நினைச்சு கேக்குறேன்க்கா, விட்டுருக்கா. இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே மாட்டேன். நீ விட்டேன்னு வச்சுக்கோ ஓடியே போயிருவேன்.
தனியா வர்ற பொண்ணுகிட்ட என்ன மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்து பாவம் பார்க்க சொல்றீங்களா? உன் கூட்டத்துல ஒருத்தன் ஓடிட்டான், நீ ஒருத்தன் தான் சிக்கி இருக்க. ஒழுங்கா மரியாதையா நடந்துரு ஸ்டேஷனுக்கு.
நடந்து போகணுமா? ஏக்கா ஸ்டேஷன் இங்க இருந்து ரொம்ப தூரம்க்கா.
மவன் இன்னைக்கு உன்னைய
போச்சு, கார் ஏதோ வருது, ஓடிடுறா.
எங்க ஆளை காணும்? ஓடிட்டானா? ராஸ்கல், கொஞ்ச நேரம் அசந்தே அதுக்குள்ள ஓடிட்டான். ஐயோ, இப்ப வண்டி வேற பஞ்சர் ஆயிருச்சே, எப்படி போறது? பேசாம ஒரு கேப் புக் பண்ணி போயிருவோமா? வண்டி எங்கிட்டக்குள்ள எங்கேயாவது விட்டுட்டு போலாம். எல்லாம் இந்த கார் வந்து நின்னதுனால தான். நானும் ஏதோ பட்டிக்காட்டா மிட்டாய் கடை பாக்குற மாதிரி காரை வேடிக்கை பார்த்து அசந்த நேரத்துல ஓடிட்டான். யாரு காரை மட்டும் நிக்குது, உள்ள இருந்து ஆளையும் காணும் பேரையும் காணும் அட்ரஸையும் காணும். என்ன கோமு சொல்றீங்க? இவ்வளவுலாம் நடந்திருக்கா? அப்ப எங்க சார் தான் உங்களை காப்பாத்தினாரா? கிழிச்சாரு உங்க சாரு. இங்க பாருங்க வெண்ணிலா, என்ன நடந்ததுன்னு முழுசா கேளுங்க, சொல்லுங்க. ஆமா, அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் விக்னேஷ் தான் பண்ணாருன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? இந்த சொல்லத்தானே போறேன். யாரு காரு மட்டும் நிக்குது, உள்ள இருந்து ஆளையும் காணும் பேரையும் காணும் அட்ரஸையும் காணும். ஐயோ, இந்த கிறுக்கனா?
ஏ பொய்கோழி, இங்க என்ன நின்னுகிட்டு இருக்க?
பொய்க்கோழியா? நானா?
ஆமா நீதான். சரி, எதுக்கு நடு ரோட்ல நின்னுட்டு இருக்க?
இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம் நம்மளை கிறுக்காக்கிடுவான் மறுபடியும். ஹலோ, ஆ அண்ணா, நான் கோமலவள்ளி பேசுறேன். ஆமா அண்ணா, இங்க கப்பலூர் போற பைபாஸ்ல நின்றுட்டு இருக்கேன், கேப் வேணும்.
ஆமா, ஸ்கூட்டில தான் வந்து ஸ்கூட்டி பஞ்சர் ஆயிருச்சு. ஆமா, இங்க பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா? இருந்தா கொஞ்சம் அனுப்புங்கண்ணா. ஆமா, நீங்க அங்க இருந்து வரணும்னா லேட் ஆகும்ல. ஆ okay, ah okay okay okay, thank you Anna, thank you. பேசாம திரும்பிக்கோ கோழி, கேப் வர்ற வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஏய், எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கேன்னு கேக்குறேன்ல.
காது கேட்காத மாதிரியே இருந்திருப்பில.
ஏமா நடு ரோட்ல நின்னு என்னமா பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, உன்னதான் கேக்குறேன். தெரிஞ்ச பொண்ணாச்சேன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன். ரொம்ப பண்ணாத என்ன?
திரும்பிடாத கோழி, திரும்பிடாத.
இங்க பாருமா, எனக்கு தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்டுங்கிறதுனாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன். எங்கேயாவது டிராப் பண்ணணுமா?
வேண்டாம் சாமி, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிரு.
இந்நேரம் அவங்க ரெண்டு பேரும் எப்படியும் கோழிக்கு மயக்க மருந்து கொடுத்துருப்பானுங்க. கோழி கண்டிப்பா மயங்கி விழுந்திருப்பா. என்ன நட்டமா நின்னுகிட்டு இருக்கா? கூட இவன் வேற நிக்கிறான்.
வினே, நீ எங்கடா இங்க? வினே, நீ எங்க இங்கிட்டு?
என்ன இப்பவும் இவன் வந்து உன்னைய காப்பாத்திட்டானா?
யார் வந்து யாரை காப்பாத்துனா? ஏய், அப்படின்னா வினே, அப்படின்னா இப்ப ரெண்டு பேரும் அனுப்புனது நீதானா? திருடங்கன்னு சொன்னாங்க.
நான் நான் இல்லையே,
அப்புறம் யாருகிட்ட இருந்து என்னை இவர் காப்பாத்துனாரான்னு கேட்டேன்.
அது சும்மா கேட்டேன்.
யாரு முதல்ல இந்த நேரத்துல உனக்கு இங்க என்ன வேலை?
ஏன் நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற இடத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டானா?
ராஸ்கல், என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. குட்டி, நீங்கிட்டு வாடா.
அந்த கிறுக்கனுக்கு கிறுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
குட்டி வாடா இங்கிட்டு.
என்னம்மா பண்ணுப்போ, சொன்னா கேட்கவா போற?
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எப்ப அவளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே வந்து காப்பாத்துற?
ஏய் இந்தா வினே, பாத்து பேசு. யார் வந்து யாரை காப்பாத்துனா? நானே என்னை காப்பாத்திக்கிட்டேன்டா. என்னை காப்பாத்துறதுக்குலாம் யாரும் தேவையில்லை. என்னமோ தெரிஞ்ச மாதிரியே பேசாத.
நீ இருடா குட்டி, நான் பேசிக்கிறேன்.
அடக்கு இருக்கா? நீ இருடி குட்டி, நான் பேசிக்கிறேன், வாங்கிட்டு.
குட்டி சொன்னா கேளு, தள்ளி போங்கிட்டு.
என்னடா குட்டி கிட்டின்னு ஒரே கொஞ்சம் எல்லாம் பலமா இருக்கு.
இன்னொரு தடவை இவ பக்கத்துல சேர்த்து வச்சு உன்னை பார்த்தேன் வச்சு ராவி ராவி
என்னடா ஆனா உன்ன கைய ஓங்கி அடிச்சுக்கிட்டே இருக்க?
அப்படிதான்டா அடிப்பேன்.
என்ன கோழி காப்பாத்துறதுக்கு ரெடியா ஆள் வச்சிருக்க போல. உன்னை என்ன பண்ண நினைச்சாலும் உடனே காப்பாத்துறதுக்கு வந்துடுறான்.
யாரு இவரு?
நடிக்காத என்ன, இப்ப அவனுக்கு கிட்ட இருந்து இவன் தானே உன்னை காப்பாத்தணும். பாத்துக்கிறேன்டா, உன்னை பாத்துக்கிறேன்.
டேய் டேய் வினே, வினே நில்லு நில்லு. வினே வினே நில்லுடா. இவர் ஒண்ணு என்னை காப்பாத்தல, நானா தான் என்னை காப்பாத்திக்கிட்டேன். அடே அடே போயிட்டான். ஏங்க, நீங்க உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒண்ணு பண்ணி என்னைய நானே காப்பாத்திக்கிட்டு கெத்தா இருக்கேன். ஆனா நீங்க கடைசி நேரத்துல வந்து கிரெடிட்டை வாங்கிட்டு போயிடுறீங்க.
என்ன உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
என்னது, எதுக்கு இப்ப நடு ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்க? எதுக்கு ரோட்ல நிக்கிறேன்னு தானே கேட்டேன். கேட்டது ஒரு தப்பா? இஷ்டம்னா வந்து கார்ல ஏதாவது கூட்டிட்டு போய் டிராப் பண்றேன், இல்லன்னா வர முடியாதுன்னு சொல்லிட்டு போ.
அண்ணா இங்க பாரு கோழி.
நீ இன்னும் போகலையாடா?
ஏய், நீ என்ன போகலையாடா? இந்த வாரண்டா ஒண்ணு. என்னடா என்னடா வேணும் உனக்கு?
இங்க பாருடா, அவளை கடத்தி உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா நீயே வந்து அவளை காப்பாத்திட்ட.
அடே நானே தான்டா என்ன காப்பாத்திக்கிட்டேன்.
இன்னைக்கு தப்பிச்சிட்ட, ஆனா அடுத்து கண்டிப்பா என்கிட்ட மாட்டுவடா.
உன்னை இவ்வளவு நேரம் பேச விட்டுக்கிட்டு இருக்கிறதே தப்புடா.
மேடம், இங்கே கோமலவல்லின்னு லொக்கேஷன் இந்த லொக்கேஷன் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேப் வேணும்னு கேட்டிருந்தாங்களாம்.
ஆமா சார், நான் தான் அது.
வண்டி வந்திருக்கு மேம், ஏறிக்கிறீங்களா? போகலாம்.
ஆ இந்த வர்றேன்.
குட்டி, நீ எதுக்கு கேப்ல போகணும்? போ, போய் கார்ல ஏறி உட்காரு.
இல்ல இல்ல வேண்டாம், நான் கேப் புக் பண்ணே வந்துருச்சு, அதுலயே போய்க்கிறேன்.
சொல்றத கேளு, போய் கார்ல உட்காரு போ.
இல்ல வேண்டாம்.
குட்டி, போய் உட்காரு போ.
ஆஹா மாட்டேன்.
இங்க பாரு தம்பி, கேப்ல வேண்டாம், நீ கிளம்பு.
சார் அவங்க தான் சார் புக் பண்ணியிருந்தாங்க.
வேண்டான்னு சொன்னா வேண்டாம், கிளம்புப்பா.
என்ன என்னைய போயிடாதீங்க, இருங்க இருங்க வர்றேன்.
கிளம்புன்னு சொன்னேன்.
என்ன போயிடாதீங்க, என்ன இருங்க.
தம்பி, நீ கிளம்புப்பா.
அட போங்க ஐயா, கேப்பை புக் பண்ணுறது வேண்டான்னு சொல்கிறது இதே வேலையாக போச்சு.
குட்டி, நீ போய் கார்ல உட்காரு போ, நான் இவனை என்னன்னு பாத்துக்கிறேன்.
என்னன்னு போடா கிறுக்கா, எனக்கு செலவு மிச்சம். ரெண்டு கிறுக்கானும் என்ன மாதிரி பண்ணுங்க.
இங்க பாரு, இன்னொரு தடவை என் குட்டி பின்னாடி வந்த அவளுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தேன்னு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் என்ன மனுஷனா பார்க்க மாட்டேன். ஓடிரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, ஓடிரு.
தெரியாம தான் கேக்குறேன், நீ யாருடா அவளுக்கு?
உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு போ, கிளம்பு. இங்க பாரு, போறது இருக்கட்டும், சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு போ. இன்னொரு தடவை அவ கூட சேர்த்து உன்னை பார்த்தேன், அவளுக்கு உன்னால ஏதாவது தொந்தரவுன்னு கேள்விப்பட்டேன்.
பாத்துக்கிறேன்டா, பாத்துக்கிறேன்.
இதுதான் வெண்ணிலா நடந்தது. பாத்தீங்களா உங்க ப்ரொஃபசர் பண்ண வேலைய?
பொய் சொல்றா, பொய் சொல்றா வெண்ணிலா, இவ சரியான பொய்க்கோழியா இருக்கா.
என்ன சார் முத்து, என்ன முத்து?
வெண்ணிலா, இவ சொல்றது எல்லாம் பொய். இவ ஏதோ பிளான் பண்றா என்ன வச்சு.
ஆமா எனக்கு நேத்தி கடன் பாருங்க.
ஏய் கோமு இடியட், அவர் தான் கார்ல ஏறி உட்காருன்னு சொன்னார்ல, பேசாம கிளம்பி நேரம் ஆபீஸ் போயிருந்திருக்க வேண்டியதானே.
ஆமா வா, நீயும் வா. கார்ல ஏறி உட்காருன்னு தாண்டா அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நான் சொல்லலைல.
அப்படி என்னதான் நடந்தது இடியட்?
உனக்கு உன்னைய தவிர எல்லாரும் இடியட்டு தானே.
என்ன நடந்ததுன்னு சொல்லு, எனக்கு மீட்டிங்க்கு நேரம் ஆகுது.
இந்த கிறுக்கு சொன்னதுன்னு நம்மளும் காருக்குள்ள ஏறி உட்காந்துட்டோம். இது இன்னும் மாத்தி மாத்தி பேசுமே. எங்க ரொம்ப நேரமா ஆளை காணோம். பேச்சுவார்த்தை ரொம்ப நீளமா போய்கிட்டே இருக்கோ.
ஏய் பொய்க்கோழி.
இந்த வந்துருச்சு போலயே.
என்ன வாங்க வந்து வண்டி எடுங்க, எனக்கு ஆபீஸ்ல இன்னைக்கு மீட்டிங் இருக்கு.
லேட் ஆகுதா? சரி, இப்ப மாதிரி கேபுக்கெல்லாம் புக் பண்ண நான் தான் அப்பவே டிரா பண்றேன்னு சொன்னேன்ல. ஒழுங்கா என் பேச்ச கேட்டிருந்தா இந்நேரம் ஆபீஸ்லயே டிரா பண்ணி இருந்திருப்பேன்.
புக் பண்ண கேப்பை தான் விரட்டி விட்டீங்கல்ல.
யார் விரட்டி விட்டா?
நீங்க தான்.
ஆஹ் அந்த ஆரம்பிச்சுட்டா கதை சொல்றதுக்கு. இன்னைக்கு என்ன சொல்ல போற? கையை பிடிச்சு காருக்குள்ள ஏத்தி உட்கார வச்சுட்டான்னு சொல்ல போறியா?
கையை பிடிச்சு ஏத்தி விடல, ஆனாலும் நீங்க தானே உட்கார சொன்னீங்க.
சீ, உனக்கெல்லாம் வாயில புண்ணே வராதா? எவ்வளவு பொய், வாயை திறந்தாலே பொய்.
நான் போய் சொல்றேனா?
இங்க பாரு, காசை மிச்சம் பண்ணணும்னு நினைச்சேன்னா அது முதல்ல பண்ணி இருந்திருக்கணும். பெரிய இவ மாதிரி வீரப்பா கேபுக்கு புக் பண்ணிட்டு இப்ப வரலன்னு உடனே என் கார்ல ஏறி உட்காந்துருக்க.
அட அரக்கு இருக்கே, நிஜமாவே நீங்க லா ப்ரொஃபசர் தானா?
ஆமா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
நான் ஒண்ணும் நினைக்கல சாமி, வந்து வண்டி எடுங்க.
உன்னைய மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் என் கார்ல ஏத்திட்டு போனேன்னு வச்சுக்கோ, காருக்குள்ளே வச்சு என்னமோ பண்ணிட்டான்னு என் மேல பொய் கேஸ் போட்டாலும் போடுவேன். நீ இறங்கு.
அடிங்க அப்பா மவனே, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் பாட்டுக்கு செவனேன்னு கேப் புக் பண்ணி போனாலும் போயிருப்பேன். வந்த கேப்பை விரட்டி விட்டாச்சு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம நான் விட மாட்டேன். இந்த வாரேன் இந்த வாரேங்கிறேன். கேட்டுக்கிட்டியா? இதுதான் நடந்தது. இப்ப என்ன சொல்ற? யார் இடியட்டு சொல்லு. சார் என்ன சார்?
என்னம்மா வெண்ணிலா, அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு என்கிட்ட வந்து என்ன சார் என்ன சார்னு கேட்டுட்டு இருக்க?
முத்து என்ன முத்து?
ஆமா, அடுத்து என்கிட்ட.
இங்க பாரு முத்து, இவர் எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு என்னதான் பண்றது நீயே சொல்லு. இந்த ஆளால நான் பிடிச்சு வச்சிருந்தவனே விட்டுட்டேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் எனக்கு இருக்கிற பிரச்சனையை நானே சரி பண்ணி நானே அதுல இருந்து என்னை காப்பாத்திக்கிட்டு வெளியே வர்றேன். இவர் கரெக்டா வந்து மறுபடியும் புதுசா ஒரு பிரச்சனையை எனக்கு கொடுத்துட்டு போயிடுறாரு. இந்த லட்சணத்துல அந்த வினய் வந்து இவர் தான் உன்னை காப்பாத்தினாரு, இவர் தான் உன்னை காப்பாத்தினாருன்னு சொல்லிட்டு போறான். நல்லா காப்பாத்தினாரு இவர் வந்து. இவர்கிட்ட இருந்து என்னை யாராவது காப்பாத்துங்க.
கோமு, மீட்டிங் இருக்கு கோமு.
மீட்டிங் இருக்குன்னா நீ போய் அட்டன் பண்ணு. நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம நான் அந்த இடத்த விட்டு வர மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு என்ன வர சொன்ன?
நான் வர சொல்லல, அவர் தான் போன் போட்டு வர சொன்னாரு. அவரை பிடிச்சி என்னன்னு கேளு. முத்து, போகும்போது எனக்கு ஒரு கேப் மட்டும் புக் பண்ணி கொடுத்துட்டு போயிரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு கேப் நம்பர். அந்த ஆளையும் வந்தவரை விரட்டி விட்டுட்டாரு. நம்ம திருப்பி கூப்பிட்டா அந்த அண்ணனும் வரமாட்டாரு. கேப் வந்ததும் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டியை விட்டு இவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காட்டி இன்னைக்கு நீ என்னன்னு கேளு.